ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். பீகார் முதலமைச்சராக திரு நிதிஷ்குமார் 10வது முறையாக இன்று பதவியேற்றார். மதுரை, கோவை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான அனுமதி குறித்து தமிழக முதலமைச்சர் அரசியலாக்குவது துரதிருஷ்டவசமானது என்று மத்திய அமைச்சர் திரு மனோகர்லால் தெரிவித்துள்ளார். பருவநிலை மாற்றம் தொடர்பான பிரச்சினைகளுக்கு ஒருங்கிணைந்து தீர்வு காண வேண்டியது அவசியம் என்று மத்திய அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் வலியுறுத்தியுள்ளார். ஐக்கிய அரபு எமிரேட்ஸைச் சேர்ந்த குடிமக்கள் இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ளும்போது விசா வழங்கும் நடைமுறை மேலும் 3 விமான நிலையங்களுக்கு விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஆஸ்திரேலிய ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷ்யா சென், ஆயுஷ் ஷெட்டி ஆகியோர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். பீகார் முதலமைச்சராக திரு நிதிஷ்குமார் 10வது முறையாக இன்று பதவியேற்றார். பாட்னாவில் நடைபெற்ற விழாவில் ஆளுநர் திரு ஆரிஃப் முகமது கான் அவருக்கு பதவிப் பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள் திரு அமித் ஷா, திரு ஜே.பி. நட்டா, திரு ராஜ்நாத் சிங், திரு தர்மேந்திர பிரதான் உள்ளிட்டோர் பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் பல்வேறு மாநில முதலமைச்சர்களும் பங்கேற்றனர். பீகார் சட்டப்பேரவைக்கு கடந்த 6 மற்றும் 11ஆம் தேதிகளில் நடைபெற்ற தேர்தலில் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 202 தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. முன்னதாக தேசிய ஜனநாயக கூட்டணியின் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் பாட்னாவில் நேற்று கூடி திரு நிதிஷ்குமாரை முதலமைச்சராக ஒருமனதாக தேர்ந்தெடுத்தனர். இதனையடுத்து இன்று அவர் பீகார் மாநில முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். நாட்டின் ராணுவ தளவாட உற்பத்தி 1,54,000 கோடி ரூபாய் அளவிற்கு அதிகரித்துள்ளதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அமைச்சகம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் கடந்த நிதியாண்டில் 23,622 கோடி ரூபாய் அளவுக்கு ராணுவ தளவாடங்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மத்திய அரசின் திட்டங்கள் மூலம் ராணுவ தளவாடங்கள் உற்பத்தி விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் 2029ஆம் ஆண்டுக்குள் நாட்டின் ராணுவ தளவாட உற்பத்தியை 3 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு அதிகரிக்கவும் ஏற்றுமதியை 50,000 கோடி ரூபாய் அளவிற்கு உயர்த்தவும் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சகம் கூறியுள்ளது. மதுரை, கோவை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான அனுமதி குறித்து தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அரசியலாக்குவது துரதிருஷ்டவசமானது என்று மத்திய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு மனோகர்லால் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மத்திய அரசின் மெட்ரோ திட்டங்களுக்கான கொள்கையின் அடிப்படையில் பொதுமக்களுக்கு பயனளிக்கும் வகையில் மெட்ரோ திட்டங்களுக்கு மத்திய அரசு அனுமதி அளித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். கடந்த அக்டோபர் மாதம் சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாவது கட்ட பணிகளுக்கு மத்திய அரசு அனுமதி அளித்ததை அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் சேவை தொடர்பாக தமிழக அரசு சமர்ப்பித்துள்ள திட்ட அறிக்கையில் குறைபாடுகள் இருப்பதாக அவர் கூறியுள்ளார். பிரதமரின் மின்சார பேருந்து சேவை திட்டத்தின் கீழ் 10,000 குளிர்சாதன வசதி கொண்ட மின்சார பேருந்துகள் தமிழகத்திற்கு அனுமதித்துள்ளதாகவும் இதனை தமிழக அரசு ஏற்றுக்கொள்ள மறுத்து வருவதாகவும் திரு மனோகர்லால் தெரிவித்தார்.
சமூக ஊடக தளங்கள் தாங்கள் வெளியிடும் தகவல்களுக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் வலியுறுத்தியுள்ளார். சிங்கப்பூரில் நடைபெறும் ப்ளூம்பெர்க் புதிய பொருளாதார மன்றத்தில் இன்று பேசிய அவர், சமூக ஊடகங்களில் விரைந்து பரப்பப்படும் வதந்திகள் காரணமாக நிறுவனங்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையேயான நம்பிக்கை முற்றிலும் சிதைந்து வருகிறது என்று கவலை தெரிவித்தார். தொழில்நுட்பம் மிக வேகமாக மாறி வருவதால் புதுமையை தடுக்கும் சட்டங்களை பயன்படுத்த முடியாது என்று கூறிய அவர், டெக்னோ லீகல் எனப்படும் தொழில்நுட்ப சட்டம் சார்ந்த அணுகுமுறையை இந்தியா கையில் எடுத்துள்ளதாக தெரிவித்தார். புதிய தரவு பாதுகாப்பு சட்டம் இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு என குறிப்பிட்ட திரு அஸ்வினி வைஷ்ணவ், இது கொள்கைகள் அடிப்படையிலான ஒன்றாக உருவாக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் புதுதில்லியில் இன்று பட்ஜெட்டுக்கு முந்தைய ஆலோசனைக் கூட்டத்தில் சுற்றுலா மற்றும் தங்கும் விடுதிகள் துறையைச் சார்ந்தவர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டார். இக்கூட்டத்தில் மத்திய நிதித்துறை இணையமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி, பொருளாதார விவகாரங்களுக்கான செயலர், தலைமை பொருளாதார ஆலோசகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் வரும் நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தெரிகிறது. பருவநிலை மாற்றம் தொடர்பான பிரச்சினைகளுக்கு உலக நாடுகள் கூட்டு முயற்சிகளை மேற்கொள்வது அவசியம் என்று மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் வலியுறுத்தியுள்ளார். பிரேசிலில் இது தொடர்பான கூட்டத்தில் உரையாற்றிய அவர், உலக நாடுகள் தற்போது தொழில்நுட்ப அடிப்படையில் சுற்றுச்சூழல் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முயற்சி மேற்கொண்டு வருவதாக குறிப்பிட்டார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தொடர்பாக ஜப்பான் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுடன் ஒருங்கிணைந்து செயல்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். கரியமில வாயு வெளியேற்றத்தை குறைப்பதற்கான நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நிலையான வளர்ச்சியை எட்டுவதற்கு இந்தியா நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் திரு பூபேந்தர் யாதவ் கூறினார். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகள் கடந்த 4ஆம் தேதி தொடங்கி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ராணிப்பேட்டை சட்டப்பேரவைத் தொகுதியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் நடைபெற்று வருவதாக வாக்குச்சாவடி நிலை அலுவலர் திருமதி இந்திரா தெரிவித்தார்.
என் பேர் வந்து இந்திரா. நாங்கள் ஃபார்ம்ஸு கொடுக்க சொல்லும் போது கொண்டு போய் கொடுத்தோம். ஒரு சிலர் வந்து இங்கே தான் ஓட்டு வச்சிருக்காங்க, ஆனால் அவங்களது வந்து பார்ட் நம்பர் மாறி வேற இடத்துல போயிருக்கு. அவங்களதெல்லாம் நாங்கள் ஓட்டர் ஹெல்ப்லைன் ஒரு ஆப் இருக்கு, அதில் போட்டுட்டு அவங்கள அங்கே போய் ஃபார்ம் கலெக்ட் பண்ணி அதை ஃபில் பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறோம். ஃபார்ம் கொடுத்து இன்னைக்கு 2 வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ வந்து ஃபார்ம் கலெக்டிங் நடக்குது. அதில் வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஃபில் பண்ண தெரியல, நாங்கள் அப்போ 2002 ஓட்டு போட்டோமா இங்கே இருக்குமான்னு தெரியலன்றாங்க. அவங்களுக்கு வந்து நாங்கள் 2002 ஒரு வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி வச்சிருக்கோம். அந்த லிஸ்ட்டை வச்சு அவங்களுக்கு நாங்களே அந்த நம்பரை வந்து சொல்லி அதில் எழுத வச்சு ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி வாங்கிக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு வாங்குறோம், மற்றதை நாங்களே ஃபில் பண்ணி நாங்களே கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துறோம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து.
வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி வரும் 30ஆம் தேதி அகில இந்திய வானொலியில் காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாக உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் இடம்பெற வேண்டிய கருத்துக்களை பொதுமக்கள் 1800117800 என்ற இலவச தொலைபேசி மூலமாகவும் மைகவ் இணையதளம் மூலமாகவும் இம்மாதம் 28ஆம் தேதிக்குள் தெரிவிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸைச் சேர்ந்த குடிமக்கள் இந்திய பயணம் மேற்கொள்ளும்போது கொச்சி, கோழிக்கோடு, அகமதாபாத் சர்வதேச விமான நிலையங்களில் விசா வழங்கும் நடைமுறை விரிவாக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. முன்னதாக சென்னை, கொல்கத்தா, ஹைதராபாத் உள்ளிட்ட 6 சர்வதேச விமான நிலையங்களில் இத்தகைய நடைமுறை செயல்படுத்தப்பட்டு வந்தது. இந்தியாவிற்கான இ விசா அல்லது வழக்கமான விசா பெற்றவர்களுக்கு இந்த வசதி அளிக்கப்படும் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் நாகப்பட்டினம் மாவட்டம் நாகை, வேளாங்கண்ணி, வேதாரண்யம் கடல் பகுதியில் தீவிரவாதிகள் ஊடுருவுவதை தடுப்பதற்கான சாகர் கவச் எனப்படும் கடலோர பாதுகாப்பு ஒத்திகை இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. கடலோர காவல் படையினர் ரோந்து படகுகளில் பாதுகாப்பு ஒத்திகையில் ஈடுபட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் மற்றும் நாகை, வேளாங்கண்ணி உள்ளிட்ட கடலோர பகுதியில் தீவிரவாதிகள் ஊடுருவலை தடுக்க சாகர் கவாச் எனும் பாதுகாப்பு ஒத்திகை இன்றும் நாளையும் இரு தினங்கள் நடைபெறுகிறது. ஆற்காட்டுத்துறை கடற்பகுதியில் கடலோர பாதுகாப்பு போலீசார் படகு மூலம் ரோந்து சென்று ஒத்திகையில் ஈடுபட்டனர். வேதாரண்யம் கடலோர மீனவ கிராமங்களான வெள்ளப்பள்ளம், புஷ்பவனம், நாலுவேதபதி, கோடியக்கரை, மணியன்தீவு, நாகை, அக்கரைப்பேட்டை, செருதூர் உள்ளிட்ட மீனவ கிராமங்களில் கடலோர பாதுகாப்பு குழும காவல்துறையினர் 6 குழுக்களாக பிரிந்து சோதனை மேற்கொண்டு வருகின்றார்கள். வழியில் தென்படும் மீனவர்களிடம் கடற்பகுதியில் சந்தேகத்திற்கிடமான நபர்கள் யாரேனும் தெரிந்தால் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார்கள். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
ஆஸ்திரேலிய ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷயா சென், ஆயுஷ் ஷெட்டி ஆகியோர் காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். சிட்னியில் நடைபெறும் இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு இரண்டாவது சுற்று ஆட்டத்தில் லக்ஷயா சென் 21-17, 13-21, 21-13 என்ற செட் கணக்கில் தைவானின் யூ சியை வென்றார். மற்றொரு போட்டியில் ஆயுஷ் ஷெட்டி 21-17, 21-16 என்ற செட் கணக்கில் ஜப்பானின் கோடை நரோகாவை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பீகார் முதலமைச்சராக திரு நிதிஷ்குமார் 10வது முறையாக இன்று பதவியேற்றார். மதுரை, கோவை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான அனுமதி குறித்து தமிழக முதலமைச்சர் அரசியலாக்குவது துரதிருஷ்டவசமானது என்று மத்திய அமைச்சர் திரு மனோகர்லால் தெரிவித்துள்ளார். பருவநிலை மாற்றம் தொடர்பான பிரச்சினைகளுக்கு ஒருங்கிணைந்து தீர்வு காண வேண்டியது அவசியம் என்று மத்திய அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் வலியுறுத்தியுள்ளார்.
ஐக்கிய அரபு எமிரேட்ஸைச் சேர்ந்த குடிமக்கள் இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ளும்போது விசா வழங்கும் நடைமுறை மேலும் 3 விமான நிலையங்களுக்கு விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஆஸ்திரேலிய ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷயா சென், ஆயுஷ் ஷெட்டி ஆகியோர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.